இப்பொழுது நயினை நாகபூசணி அம்மனை நான் 3 தரம் சுற்றி வழிபாடு செய்து கும்பிட்டு அர்ச்சனைக்கும் கொடுத்துவிட்டு வெளியில் வந்திருக்கிறேன். வெளிவீதியும் சுற்றி வந்தாச்சு. உள்ளுக்கு பூசை 10 மணிக்கு பிறகுதான் அர்ச்சனை கியூவில் நின்று ஆக்கள் செய்வார்கள். பூசை உள்ளுக்கு ஆரம்பமாகி அபிஷேகம், பால் அபிஷேகம், எல்லா அபிஷேகமும் நடந்து முடிந்து இனி தீபம் காட்டும் வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளைக்கு வடமிழுக்கப்படும் அம்பாளுடைய அழகான தேர் தயாராக இருக்கிறது. நாளைய தேர் திருவிழாவுக்கு தயாராக இருக்கிறது. நெய் விளக்குகள் ஏற்றி பக்தர்கள் தமது பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே ஆலயங்கள் இருப்பது மனிதருடைய வாழ்க்கையை பண்படுத்துவதற்குத்தான். ஆன்மீக வழியில் செல்லாத மனிதன் மிருக வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் இறைவனுடைய நம்பிக்கையும் ஆன்மீக வழியிலே நாம் செல்ல வேண்டும்.
ஐம்பெரும் பாவங்கள் பஞ்சமா பாதகங்களை ஒழித்து மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். மனிதன் மனிதனாக வாழ்ந்தால்தான் இந்த பூமியில் அறம் நிலைக்கும், தர்மம் வாழும், அதர்மம் ஒழியும். அதர்மத்தை ஒழிப்பதற்காகவே அன்னை காளி அவதாரம் எடுத்தாள். அந்த அன்னையுடைய இந்த புனித மண்ணிலே, கடற்கரையோடு சேர்ந்த அழகான இந்த புனித மண்ணிலே கால் வைத்து நடக்கும் போதே ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. நன்றி. ஏதோ அம்பாளுடைய அருள் இருந்தால் மறுபடியும் திரும்ப எனக்கு இந்த கோயிலுக்கு வரும் பாக்கியம் கிடைக்கும். இந்த தாயாரின் உடம்பிலே தொட்டு நான் எண்ணெய் காப்பு செய்தேன் கடந்த ஆண்டு. எனக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியம் என்று தான் கருதுகிறேன். எல்லாம் சப்பர திருவிழாக்கு பாவித்த சப்பரம் நிற்கிறது, கழட்டினபடி நிற்குது. நன்றி, வணக்கம்.